திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆடும் பரிமீன
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதேவினை, மேவவாராதேவினை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தொட்டிகலை சுப்பிரமணியர் திருவிருத்தம். இவருடைய வரலாறை சுருக்கமாக தினம் பார்ப்போம். இவர் திருவள்ளூர் அருகே உள்ள தொட்டிகலை அப்படின்ற ஊரில்
பிறந்தார்.
சிதம்பரேஸ்வரர் கோவில்லையே இருந்தவர். இவர் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அவருடைய குருநாதரையும் விடாமல் வணங்கி பல அற்புதங்களை எல்லாம் பண்ணவர். தொட்டிகலை சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடி தொழுநோயாளியின் நோய் நீர் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களை அதிசயங்களையும் நிகழ்த்தியவர். சுப்பிரமணியர் திருவிருத்தம் தொட்டிகலை சுப்பிரமணியத்தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது. இந்த அருமையான திருவிருத்தத்தை பாடி வச்சிருக்காரு. நான் 1962 பிறந்தேன். இப்போ 2024 இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், என்ன மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க, நீங்கள்லாமும் தெரிஞ்சுக்கணும்.
62 வருஷம்.
இவர் நம்ம சென்னையில் இருந்தவர். இந்த அருமையான சுப்பிரமணியருடைய திருவிருத்தத்தை பாடி நம்மளுடைய வருத்தத்தை எல்லாம் போக்கிக்குவோம்.
திருவள்ளூர் மாவட்டம்.
வாங்க. பாடல் 2.
2.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவுகள்லாம் போய் சேரணும், அவங்க கேட்டு பயனடையணும். இன்னைக்கு பௌர்ணமி எல்லாருக்கும் உகந்த தினம். இன்னைக்கு சிவபெருமானுக்கும் ஆதிபராசக்திக்கும் முருகப்பெருமானுக்கும்
பெருமாள்
மகாவிஷ்ணுக்கும் உகந்த நாள். புரட்டாசி மகாவிஷ்ணுக்கு, பௌர்ணமி சிவபெருமானுக்கு, நம்ம முருகப்பெருமானுக்கு செவ்வாயில் கூடிய பௌர்ணமி வந்திருக்குது.
பௌர்ணமி
இந்த நல்ல நாளில் எல்லாமா கூடி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் குடும்பமாக வராங்க.
அருமையாக வந்திருக்கிறாங்க. மாமா, அப்பா, அம்மா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஆதிபராசக்திக்கு பௌர்ணமி தான் ரொம்ப விசேஷம். நான் அப்படி ஆதிபராசக்தியை அப்படி பூஜை பண்ணுவேன். அவங்கள பண்ணோம்னா நல்ல நம்மளுடைய மெஜாரிட்டி தனி இது கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம சொல்லுக்கு மறு சொல்லு இருக்காது. அவ்வளோ ஒரு செல்வாக்கை கொடுக்கக்கூடியவங்க. நான் ஆதிபராசக்தி பூஜை பௌர்ணமி விடாமல் நைட்டு 8 மணிக்கு ஆரம்பித்து பண்ணுவேன். பலவிதமான பலகாரங்கள்லாம் செய்து வச்சு பண்ணுவேன். பண்ணி விளக்குங்க நிறைய நிறைய தீபமெல்லாம் பொருத்தி அருமையாக பூஜை பண்ணிவிட்டு தீபத்தை வாசலில் கொண்டு வந்து வச்சு பௌர்ணமியை பார்த்து நாங்கள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்ல செல்வாக்கு தான், நல்ல செல்வாக்கு தான். இப்போ எங்கள் அப்பா வந்த பிறகு குறைய அதை விடவும் இன்னமும் எனக்கு தைரியத்தையும் தெம்பையும் அப்படி கொடுத்துருக்காரு. இப்போ எங்கள் முருகப்பெருமான் என்னை பழையபடி என்னை கைப்பிடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வயசான காலத்தில் தான் துணை ரொம்ப முக்கியம். என் செல்ல குழந்தை என் முருகப்பெருமான் என்னை வந்து கைப்பிடிச்சி இட்டுன்னு போகிறது எனக்கு ரொம்ப ஆனந்தத்தையும் களிப்பையும் தருது. பேச முடியல, அப்படியே நான் தழுதழுக்குது எனக்கு முருகரை சொன்னவுடனே. நாங்கள் இவ்வளோ நாள் நம்ம பிரிஞ்சு இருந்தவங்க கூட நான் பேச வேணுமோன்ற மாதிரி அப்படி ஒரு நான் இவ்வளோ காலம் தான் சொல்லணும், ஒரு மன வருத்தத்தினால விட்டுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் இவ்வளோலாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னை இப்படி சோதிச்சிட்டிங்களே அப்படின்னா. ஆனால் அவர் சோதிக்கலை. எனக்கு அந்த இடத்த நல்ல விலைக்கு விற்று கொடுத்து இந்த அப்பார்ட்மெண்ட்டையும் நாங்கள் வந்து வாங்கிக்கின்னு வந்தோம். அது அப்புறம்தான் எங்கள் அப்பா மூலம் நான் உணர்ந்துட்டேன். இப்போ என் முருகன் என்னுடைய பழையபடி என்னுடைய செல்ல முருகன் ஆயிட்டார். இப்போ வாங்க நம்ம இந்த திருவிருத்தம் பாடி நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போகவும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நீங்களும் இந்த ஆனந்தத்தை எல்லாம் அடையணும். நல்ல முறையில் உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா வளர்ந்து செல்வ செழிப்போடு வாழணும், நல்ல வாழ்க்கை அமையணும். இந்த திருவிருத்தத்தெல்லாம் பாடுங்க, படிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
இரண்டாவது பாடல்.
தொட்டிகலை சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடல் 2. கண் கொண்ட பூச்சக்கரவால கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடம் தடவியுக சண்ட மாருத காலோடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பென உகந்து விடவரவின் மகுடமோடு சடசடன உதறி நடு மேரு ஒடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்ல சூர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடி தமரர் சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீபமலர் மாலையணி மார்பனே சரசகோபாலன் மருகா சமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண் கொண்ட பூச்சக்கர வாளா கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடம் தடவி யுக சண்ட மாருத காலொடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பு என உகந்து விட வரவின் மகுடமொடு சடசடென உதறி நடு மேரு ஒடு பாய்ந்து கொத்தி தின்கொண்ட வல்ல அசுரர் நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடி தமரர் சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீப மலர் மாலையணி மார்பனே சரசகோபாலன் மருகா சதுர மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
கண் கொண்ட பூச்சக்கரவாலா கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடம் தடவியுக சண்ட மாருத காலோடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பென உகந்து விடவரவின் மகுடமொடு சடசடன உதறி நடு மேருவோடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்ல சுர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடித்தமரர் சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீப மலர் மாலையணி மார்பனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண் கொண்ட பூச்சக்கரவாலா கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடம் தடவியுக சண்ட மாருத காலோடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பென உகந்து விடவரவின் மகுடமோடு சடசடன உதறி நடு மேருவோடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்ல சுர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடித்தமரர் சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீப மலர் மாலை அணி மார்பனே சரசகோபாலன் மருகா சதுர மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. சதுமறைகளே தந்த பரம குருவாய் வந்த, நமக்கெல்லாம் அவர் குருவாய் வந்தவர் நம்ம முருகப்பெருமான். ஏன்னா பிரணவ பொருளுக்கு இப்போ அவங்க அப்பாவையே சொல்லுவார், நான் தானே குரு, நான் தான் மேலே உக்காரணும், நீங்கள் வந்து கீழே உட்காருங்க அப்படின்னுவார். அவர் சிவபெருமான் யாருக்கும் வனசாரம் குவியாத கரம், சேர்ந்தறியா கையான். இந்த ரெண்டு கரமும் சேர்ந்தாதானே யாரையாவது வணங்க முடியும். அவர் யாரையும் இந்த மாதிரி கரம் குவிச்சு வணங்கினது கிடையாது. அந்த அருமையான நம்ம சிவபெருமான் புள்ள இந்த மாதிரி நான் காதில் தான் சொல்லுவேன் அப்படின்றாருன்னு சொல்லிட்டு தோளில் தூக்கி உட்கார வச்சுக்கினார். நீ எனக்கு மேலே தானே உட்காரணும், தோளில் உக்காந்துக்க. உக்காந்துக்கின்னு வலது காதில் சொல்லு, இடது காதில் சொல்லு, இங்கேருந்து உங்கள் அம்மாவும் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பிரணவ பொருளினுடைய சாரம் உரைத்தவர் நம்ம முருகப்பெருமான். குருவாக வந்தவர், நம்மளுக்கும் அவர் தான் குரு. இதையெல்லாம் பாடி நீங்கள் வேண்டி பூஜை பண்ணுங்க. பௌர்ணமி, புரட்டாசி, செவ்வாய்க்கிழமை எல்லாமா சேர்ந்து வந்து பூஜை பண்ணி உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக்கிங்க. அதே மனம் வந்து ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து வீடு வீடாக சொல்ல முடியுமா? எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? அதுக்கு தான் எங்கள் அப்பா இந்த பணியை கொடுத்துருக்காரு. கோயிலில் உக்காந்துன்னு எல்லாருக்கும் சொல்லி நிற்பேன். இப்போ யூடியூப் மூலம் உங்களை வந்து சேருது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் நம்மளுடைய இந்த சேனல் எல்லாருக்கும் போய் சேரணும்னு உங்களுடைய பரிபூர்ண ஆசையும் அன்பும் எங்களுக்கு இருக்கணும். ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.